அனைவருக்கும் வணக்கம். மே மாதத்தின் நான்காவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவகிரக சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் ரிஷப ராசியில இருக்காரு, செவ்வாய் மீன ராசியில இருக்காரு, புதன் மேச ராசியில அமர்ந்திருப்பதால ரிஷபத்துல குரு சஞ்சரிக்கிறதால சுக்கிரன் ரிஷப ராசியில அமர்ந்திருக்காரு. கும்பத்துல சனி, மீனத்துல ராகு, கன்னியில கேது என கிரகங்கள் சஞ்சரிப்பதால அடுத்து வரக்கூடிய நாட்கள் மேச ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்க மேசராசிக்காரராக இருந்தால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீரத்தை அணிகலன்களாக கொண்ட மேசராசிக்காரர்களுக்கு சூரியனின் சஞ்சாரம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். தொழில் போட்டிகளை சாமர்த்தியமாக சமாளித்தும் வார கடைசியில சில சிக்கல்கள் உங்களுக்கு சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். அதை மனதில் கொண்டு செயலாற்றுங்கள். சந்திரனின் இடப்பெயர்ச்சி மிக சிறந்த நன்மைகளை கொடுக்கும். வெளியூர் பயணங்கள் நல்ல பலன்களை கொண்டு வரும். வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். செவ்வாய் பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. அரசாங்கத்தில் இருந்து அனுகூலமான செய்தி வந்து சேரும். நீண்ட நாள் பகையும் பேச்சுவார்த்தை மூலம் தீர்த்து கொள்வீங்க. புதன் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகளில் சாதகமான பலன்களை நீங்க பெறுவீங்க. உறவினர்கள் மத்தியில உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். குரு இரண்டாம் இடத்துல இருப்பதால உங்களுடைய செல்வாக்குகள் திருமண காரியங்கள்ல இருந்த சிக்கல்கள் தீரக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறிய பிரச்சனைகளை தாண்டி வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சனி பகவான் பதினோராம் இடத்துல இருக்காரு. எதிர்பாராத வகையில பணவரவுகள் உங்களை திக்குமுக்காட வைக்கும். பழைய கடன்களை அடைத்து திருப்தி பெருமூச்சு விடுவீங்க. ராகு பனிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. குடும்ப விஷயங்களை அடுத்தவரிடம் நீங்கள் பகிர்ந்து கொள்ளாதீங்க. நிதானமான போக்கை கடைபிடிங்கள். கேது ஆறாம் இடத்துல இருக்காரு. தொழில் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்க வேண்டிய நிலை உங்களுக்கு உருவாகலாம். அது மட்டும் இல்லாமல் தேவையான அளவுக்கு பண வரவு இருந்தாலுமே சேமிக்க முடியாதபடி செலவுகள் ஏற்படும். சிலருக்கு சிறிய அளவுல மருத்துவ செலவுகள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். மற்றவர்கள் உங்களை பற்றி அவதூறாக பேசினாலும் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் என்பதால் அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லது. அலுவலகத்துல வேலை சுமை அதிகரிக்கும். சிலருக்கு எதிர்பாராத சலுகைகள் கிடைக்கும். சக ஊழியர்களிடமிருந்து அனுசரித்து நடந்து கொள்வது அவசியம். உங்கள் வேலைகளை மற்றவர்களிடம் ஒப்படைக்க வேண்டாம். வியாபாரத்துல விற்பனை வழக்கம் போல நடைபெறும். சக வியாபாரிகளுடன் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பாங்க. குடும்பத்துல நிர்வகிக்கும் பெண்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும் என்பதால் சிரமம் ஏற்படும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பணிகளில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டியது நல்லது.
வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா அம்பிகை. பரிகாரமாக தினமும் காலையில் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி அம்மனை நீங்கள் வழிபட்டு வாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு இந்த வாரம் மிகப்பெரிய ஒரு அற்புதமான வாரமாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெள்ளிக்கிழமை நாட்களில் அம்மன் கோவிலுக்கு சென்று நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. மேச ராசிக்காரர்களை பொறுத்தவரை முருகப்பெருமானையும் விநாயக பெருமானையும் வழிபட்டு வந்தால் இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொன்னான வாய்ப்புகள் தேடித்தரக்கூடியதாக இருக்கு. எதிலும் துணிவுடன் முடிவு எடுக்கும் குணமுள்ள மேசராசிக்காரர்களுக்கு பயமின்றி எந்த காரியத்திலும் நீங்க இறங்கலாம். இந்த வாரம் அவசரமாக எதையும் செய்ய தோன்றும். துணிச்சலுடனும் எதிலும் நீங்கள் ஈடுபட வேண்டியது நல்லது. சாமர்த்தியமான பேச்சின் மூலம் எல்லாம் அனுகூலமாக கிடைக்கப்பெறும். வீண் வாக்குவாதத்தால் பகைகளை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது ரொம்பவே நல்லது. தொழிலை பொறுத்தவரை வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்கள் திட்டமிட்டு செயல்படுத்துவது வளர்ச்சிக்கு உதவும். வாடிக்கையாளர்களிடம் சாதுரியமாக பேச வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு துணிச்சல் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. எதை பற்றியும் கவலைப்படாமல் வேலையில வேகம் காட்டுங்கள். முக்கிய முடிவுகள் எடுக்கும் போது அவசரப்படாமல் இருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. மேசராசிக்காரர்களை பொறுத்தவரை குடும்பத்தில் இருப்பவர்களுடன் தன்மையாக பேசுவது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை குறைவு ஏற்படலாம். கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகளுக்காக செய்யும் வேலைகளில் தடைகள் ஏற்படலாம். பெண்களுக்கு எந்த காரியத்திலும் அவசரம் காட்ட தோன்றும். கலைத்துறையினருக்கு நன்மைகள் நடக்கும் காலகட்டம். நிதானமாக செய்தால் வெற்றி நிச்சயம். வீண் வாக் வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. தொழிலை பொறுத்தவரை உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் காத்திருக்கிறது. மாணவர்களுக்கு எதிர்காலம் கல்வி தொடர்பாக அவசர முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பொதுவாக மேசராசிக்காரர்கள் நீதிமான்களாக இருப்பார்கள். பனிரெண்டு ராசிகளில் முதல் ராசியாக வருவதால் எதிலும் முதன்மை பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இயல்பிலேயே இருக்கும். பெரும்பாலும் இவர்கள் கோபக்காரராக இருப்பாங்க. எதிலும் எவரையும் சார்ந்திருக்க மாட்டார்கள். கூட்டமான நண்பர்கள் உறவினர்களிடம் இருந்து விரும்பக்கூடியவர்களாக இருப்பாங்க. எந்த செயலும் துடிப்பும் வேகமும் மிக்கவர்களாக இருப்பாங்க. எவரையும் எதிலும் நம்ப மாட்டாங்க. ஆனால் அதை நம்பிக்கை அவர்கள் தப்பி தவறி துரோகம் செய்துவிட்டால் அதன் பிறகு அவர்களுக்கு பக்கம் கூட திரும்பி பார்க்க மாட்டாங்க. மேசராசிக்காரர்கள் பலவீனம் என்று பார்த்தால் கோபம்தான் அப்படின்னே சொல்லலாம். தவற உணர்ந்து விட்டால் வயது சிறிதாக இருந்தாலுமே மன்னிப்பு கேட்க தயங்க மாட்டாங்க. எதிலும் தீர்க்கமாக முடிவெடுக்கக்கூடியவர்கள். அப்படி முடிவெடுத்து விட்டுவிட்டால் யார் வந்து சொன்னாலும் மாற மாட்டாங்க.
அதன் விளைவுகளை பற்றியும் கவலைப்பட மாட்டார்கள். ஆனால் இவர்கள் எடுக்கும் முடிவுகள் சரியாகவே இருக்கும். வாழ்க்கையில இருபத்தெட்டு வயதுக்கு மேல் படிப்படியாக முன்னுக்கு வருவாங்க. இவர்கள் மத்திய வயதுக்கு மேல் நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேல் பெரும் சாதனையை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். முன்கோபம்தான் இவர்களது பலவீனம். ஆனால் கோபத்தில் நியாயத்தை இவர்களிடம் இருந்து புரிந்து கொண்டு மீண்டும் நல்ல விதமாக பழகுவாங்க. மேசராசிக்காரர்களின் இன்னொரு முக்கிய குணாம்சம் தேனை போல சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டே இருக்கக்கூடியவர்கள். ஒரு மணி நேரம் கூட இவர்களால் எதுவும் செய்யாமல் உட்கார்ந்திருக்க முடியாது. இவர்களுக்கு ஏதாவது தண்டனை கொடுக்க வேண்டும் என்றால் எதுவும் செய்யாமல் கொஞ்ச நேரம் சும்மா இரு என்றால் போதும். இவர்களுக்கு பொதுநல சிந்தனை சற்று தூக்கலாகவே இருக்கும். தானும் நன்றாக இருந்து தன்னை சேர்ந்தவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். மேச ராசிக்காரர்கள் அதிபதி செவ்வாய் என்பதால் சிவப்பு நிற தொடர்பான பொருட்கள் இவர்கள் வைத்துக் கொள்வது நல்லது. சிவப்பு தொடர்பான பணிகள் இவர்களுக்கு நல்ல விதமாக கை கொடுக்கும். மேசராசிக்காரர்களுக்கு மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம் ஆகிய துறைகள் சிறப்பானவையாக இருக்கு. மலை, மலை சார்ந்த இடங்களில் பணியாற்ற ஏற்ற இடம். ரியல் எஸ்டேட், கட்டுமான தொழில் ஆகியவை இவர்களுக்கு புகழ் சேர்க்கும் விதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. மேசராசிக்காரர்களை பொறுத்தவரை மிகவும் அதிக குணாதிசயம், அது மட்டும் இல்லாமல் கோபம் கொண்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். மற்றவர்கள் உதவி என்று கேட்டால் இவர்கள் தயங்காமல் உதவிகளை செய்யக்கூடியவர்கள் அப்படின்னே சொல்லலாம். விசேஷமான குணங்கள் அப்படின்னு பார்த்தா மேசராசிக்காரர்களை பொறுத்தவரை சுறுசுறுப்பாக செயல்படுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. தன்னை சார்ந்தவர்களிடத்தில் அதிக அன்பும் அக்கறையும் கொண்டவர்களாக இவர்கள் இருப்பாங்க. பொது வாழ்க்கையில அதிகம் ஈடுபடக்கூடியவர்களாக மேசராசிக்காரர்கள் இருப்பாங்க. நட்பு கொண்டால் பலவிதமான புதிய அனுபவங்கள் நம் வாழ்க்கையில சந்திக்கலாம். இந்த ராசியினர் உடல்ல பல ஆற்றல்கள் இருக்கிறது. அது அவர்களின் சோம்பேறித்தனத்தால் வீணாக்குகிறது. மேசராசிக்கு பிடிவாத குணம் அதிகம்தான். விரும்பும் காரியத்தை முடிப்பதில் அதிக பிடிவாதம் கொண்டவர்களாக இருப்பாங்க. சாதாரண விஷயங்களை கூட இவர்கள் வேடிக்கையாக விஷயமாக மாற்றுவதில் திணற் கொண்டவர்கள். மேசராசியினர் நகைச்சுவை தன்மையால் இவரை சுற்றி இருப்பவர்கள் அனைத்து கவலைகளும் மறந்து மகிழ்ச்சி அடையக்கூடியவர்கள் என்பதால் இவர்கள் மிகப்பெரிய பாக்கியசாலிகளாக இருப்பாங்க. வரலாற்று கூற்றுப்படி செவ்வாய் போரின் கடவுள் என்று சொல்வாங்க. மேசராசிக்காரர்கள் செவ்வாய் ஆளப்படுவதால் இவர்களுக்கு தைரியம் சற்று அதிகமாகவே இருக்கும். இவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்துல முடிவெடுத்து விட்டால் அதை முடிக்கும் வரை தன்னம்பிக்கையுடன் தைரியமாக போராடக்கூடியவர்களாக இருப்பாங்க. பிரச்சனை என்று இவர்களை நம்பி வருவோரை சாகும் வரை தன்னிடம் பாதுகாப்பாக வைத்திருக்கக்கூடியவர்கள். மேசராசிக்காரர்கள் எப்பொழுதும் தான் அமைதியானவர்கள் என்று நினைத்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்பாங்க. பிரச்சனை என்று இவர்களை நம்பி வருவோரை சாகும் வரை தன்னிடம் பாதுகாப்பாக வைத்திருப்பாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.